குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து அக்கட உண்டே பாண்டுரங்குடு இக்கட உண்டாரே அப்படின்னு தெலுங்கில் சொல்லுவாங்க. ஒரு கீர்த்தனையில் வருது. என்ன, அக்கட உண்டே பாண்டுரங்கடு இக்கட உண்டாரே அப்படின்னா, அதை நான் அதை கேஷுவலாக சொல்கிறேன். என்னன்னா, எல்லாருமே கடவுள், எல்லாருமே கடவுள். இன்னும் திரு சொல்கிறேன், அது மனுஷாளுக்குள்ள ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் வந்து பேதம் பிடிச்சு பார்க்கக்கூடாது. ஒன்று உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆன்மீகத்தில் சிறந்தவர், பக்தி உடையவர், ஞானம் உடையவர், அப்பேற்பட்டவர் வந்து பிரம்மத்தை உணரலை. யார்? ஆதிசங்கரர். அப்போ பகவானே நேரில் வந்து அவருக்கு பிரம்மத்தை உணர்த்தினார். ஆனால் பகவான் ரமணருக்கு வந்து அவங்க மடத்தில் இருக்கிறவங்க வந்து சாப்பாடு போடும்போது கொஞ்சம் வித்தியாசப்படுத்தும் போது ரமணர் வந்து பிச்சை எடுக்கிறவங்கள கூட வந்து உக்காந்து எனக்கு சாப்பாடு போடுன்னார். இது எதுக்கு சொல்கிறேன்னா, மனுஷாலில் வந்து ஜாதி மத பேதம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு வந்து பண்டரிபுரம் பண்டரிநாதனுடைய சரித்திரத்தை உங்களுக்கு சொல்கிறாங்க. என்னென்னா, பண் இப்போ வந்து மதுரை போனீங்கன்னா ராதே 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 ராதேன்னு கிருஷ்ணன் சொல்ல மாட்டாங்க, ராதையை தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பண்டரிபுரத்தில் வந்து பாண்டுரங்கனை பற்றி சொல்லுவாங்க. பாண்டுரங்கன் தான் கடவுள் அங்கே. என்ன சொல்லுவாங்க? விட்டல் விட்டல் விட்டல்னு சொல்லுவாங்க. சில பேர் விட்டோபான்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஊரில் வந்து வாமதேவர்னு சொல்லிட்டு ஒரு சன்னியாசிங்க. அவர் வந்து நல்ல பக்தி உள்ளவர், ஞானம் உள்ளவர். அவர் வந்து கோயிலில் வந்து பாண்டுரங்கன் பகவான்கிட்ட போயிட்டு பேசுவாருங்க. பகவான்கிட்ட பேசுவார், பகவான்கிட்ட வந்து சாப்பாடு ஊட்டுவார், பகவானுக்கு நல்லா எல்லாம் செய் பகவானுக்கு செய்வார். பகவானுக்கு செஞ்சதெல்லாம் கொஞ்சம் மனசில் அவருக்கு ஒரு திருப்தி. ஆனால் அவர் வந்து பிரம்மத்தை உணரலை. நான் பிரம்மம்னா என்னான்னு சொல்லியிருக்கேன். மனுஷாளுக்குள்ள பேதம் பார்க்கக்கூடாது. அதுக்கு தான் சமபந்தி போஜனம்னு கூட அரசாங்கத்தெல்லாம் செய்வாங்க. ஏன்னா எல்லாரும் ஒன்றுன்றதுக்கோசரம். இப்போ வந்து வாமதேவர் என்ன பண்ணுறாரு, பகவான்கிட்ட வந்து ஸோ க்ளோஸ் இன்டிமேசி. அவரும் ஞானேஸ்வர்னு ஒரு குருநாதர், ரெண்டு பேரும் தீர்த்த யாத்திரை போனாங்க. போயிட்டு வந்தாங்க. போயிட்டு வரும்போது பொதுவாக இந்த யாத்திரை போயிட்டு வரும்போது அவங்க காலை அலம்புறது, அவங்களுக்கு சாப்பாடு போடுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக இருக்குதுங்க. ஏன்னா அப்போல்லாம் யாத்திரை போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அவர் போயிட்டு வந்த உடனே கோரக்கும்பர்னு ஒருத்தருங்க. அந்த கோரக்கும்பர் யாருன்னா இந்த சட்டிப்பானை செய்வாங்களே தெரியுமா?
சட்டிப்பானை செய்வாங்களே குயவர், அந்த வம்சத்தை சேர்ந்தவங்க. நல்லா you just listen. நம்ம வந்து இதுலேயே பார்த்துருக்கோங்க, சைவத்திலேயே பார்த்துருக்கோங்க. திருநீலகண்டர் இருக்கார், அவர்கிட்ட பகவான் நேரில் வந்து காட்சி கொடுத்தார். பொதுவாக பகவான் யாருக்கு காட்சி கொடுப்பாருன்னு சொன்னால், நீங்கள் கோயிலில் பூஜை பண்ணுறாங்களே அவங்களுக்கெல்லாம் கோயிலில் பகவான் கொடுப்பாருன்னு don't think on such sense. கோயிலில் பூஜை பண்ணுறவங்க தினம் சாமியை பார்க்குறாங்க, அதெல்லாம் கிடையாது. ஆத்மார்த்தமாக பக அவங்க வந்து தொழில், அவங்க கோயிலில் பூஜை பண்ணுறவங்க அவங்க தொழிலை செய்கிறாங்க. ஸோ அந்த கர்மாவை ஒழுங்காக செஞ்சால் அது சரியாக இருக்கும். கோரக்கும்பர் என்ன பண்ணுவார், அவரை அந்த ரெண்டு பேரும் போயிட்டு வந்தாங்க பாருங்கள், நாமதேவர் ஞானேஸ்வரர் ரெண்டு பேர், அவரோட அவ சிஷ்யால் ஒரு பன்னெண்டு பேர் வந்தாங்க. எல்லாரையும் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கெல்லாம் கை கால் காலை சுத்தம் பண்ணிவிட்டு காலில் பூ வச்சு சந்தனம் தடவிட்டு அப்புறம் வாழை இலையில போட்டு நல்லா சாப்பாடு போட்டார். அப்போது பண்டரிநாதன் என்ன பண்ணார், இந்த நாமதேவருக்கு பாடம் சொல்லி தரணுன்றதுக்கோசரம் ஞானேஸ்வரருடைய இதில் பூந்து சொல்கிறாரு. எல்லாம் சாப்பிட்டுனே இருக்கும்போது ஞானேஸ் ஞானேஸ்வரர் கேட்குறாரு, ஏ கோரக்கும்பான்றாரு. சாமி சொல்லுங்கன்றாரு. சரி, நீ சட்டிப்பானை செய்கிறிய, அந்த சட்டிப்பானை வந்து வெந்துதா சரியா இருக்கான்னு எப்படி பார்ப்ப நீ அப்படின்னு கேட்கும்போது, அது ஒன்றும் இல்லைங்க, இதோ பாருங்க, இது ஒரு கொம்பு இருக்குது பாருங்க, இந்த கொம்பை எடுத்து சட்டிப்பானையில் டக்கு டக்குன்னு தட்டுவாங்க, தட்டினன்னா அது வெந்துதா வேகாதான்னு எனக்கு தெரியும் அப்படின்னுவார். அப்படியா, நாங்கள்லாம் யாத்திரை போயிட்டு வரோம் சன்னியாசிங்க, எங்களுக்கு வந்து பக்தி வந்துதா வரலையான்றது இந்த கொம்பால் தட்டி எனக்கு எங்களை பாரு, அதனால் என்ன பார்க்குறேன் அப்படின்னாரு. எல்லாரும் நின்னாங்க. பன்னெண்டு சிஷ்யால், நாமதேவர் ஞானேஸ்வர். நாமதேவர் கடைசியில் நின்னார். ஒருத்தர் ஒருத்தர் மண்டையை இவர் தட்டிட்டு எல்லாம் வெந்தது வெந்ததுன்னார். நாமதேவருக்கு என்னன்னா, we are so close to Pandarinathan, what is need, அவர்கிட்ட போய் நம்ம ஏன் பெரம்படி வாங்கணும் அப்படின்ட்டு நேராக அங்கே போயிட்டு அழறாரு. போயிட்டு யார்கிட்ட, பண்டரிநாதன் இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட போய் விட்டல் அப்படின்ன உடனே வராரு. என்ன என்ன கஷ்டம் உனக்கு சொல்லுன்றாரு. என்னை வந்து கொ கொம்புல அடிக்க சொல்லி சொன்னாங்க. அப்படி அடிக்கிறேன்னாங்க. சாப்பாடு போட்டாங்களா? ம் போட்டாங்க. கால் அலம்பினாங்களா? ம் அப்போல்லாம் நல்லா நல்லா இருந்ததா சிரித்தார். நீ இன்னும் பிரம்மத்தை உணரல, நீ என்ன பண்ணு, இந்த ஊர் கடைசியில் ஒரு கோயில் இருக்குது, சிவன் கோயில், அங்கே ஒரு சன்னியாசி இருப்பார், அவரை போய் பாரு நீ, அவர் உனக்கு இதை பற்றி சொல்லுவாருன்னும் போது சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணார், நாமதேவர் என்ன பண்ணார், ஊருக்கு வெளியில் போனாருங்க. ஊருக்கு வெளியில் போகும்போது அந்த கோயில் இருந்தது, சிவன் கோயில்.
அங்கே வந்து ஒரு சன்னியாசி இருந்தார். வாப்பா நாமதேவர், எங்கே வந்த? கோர கும்புறவன் மண்டையில் அடிக்கக்கூடாதுன்னு நினச்சியான்னாரு. அவனுக்கு ஷாக் அடிச்சு போச்சு. அப்படியே கோர கோர கும்பரை உனக்கு அடித்தாரான்னு கேட்ட உடனே நாமதேவருக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன பண்ணார்? சரி உன்னை பண்டரிநாதன் நீங்கள் அமிச்சாரான்னு போது, அடடே இவர் பெரிய சன்னியாசி அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் இருந்தாலும் இவர் என்ன பண்ணுறாரு, படுத்துன்னு காலை தூக்கி லிங்கத்து மேலே வைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, கால் அப்படி வைக்கலாமா பகவானாச்சே அப்படின்னாரு. அப்போது என்ன பண்ணுறாரு, என்ன உனக்கு என்றாரு. என்னை இது மாதிரி மண்டையில் அடிக்கிறேன்னு சொன்னாங்க, இது பண்ணுறாருன்னு. அது கூட எனக்கு ரெண்டாவது, நீங்கள் காலை தூக்கி லிங்கத்து மேலே வைக்கிறீங்களே, இந்த காலை எடுத்து நான் அப்படி வைக்கட்டுமா அப்படின்னா வெய்யின்னார். இவர் காலை எடுத்து அங்கே அங்கே மாற்றி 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 வைக்கிறாரு. எல்லா இடத்துலையும் லிங்கம் லிங்கம் லிங்கமாக இருக்குது. உடனே என்ன பண்ணார், அந்த காலை எடுத்து தன் தொடையில் வச்சார். தொடையில் லிங்கம் ஆயிடுச்சு. உடனே அப்போ அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஐயோ எனக்கு புரியலையே, எனக்கு இப்போ தான் புரியுது, பகவான் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கார், நீயும் ப நீயும் பகவான் நானும் பகவான் அப்படின்போது உடனே அந்த சன்னியாசி சிரிச்சுட்டே அவரை இது பண்ணிவிட்டு நீ போ அப்படின்றாரு. நேரம் நாமதேவர் வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து பண்டரிநாதங்கிட்ட வந்து கா விட்டார். கா விட்டுட்டு வீட்டிலே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. பண்டரிநாதன் கோவம் சிரி கோவம் இல்லை, நினச்சி சிரிச்சுட்டு சரி சரி அவனை போய் பார்க்கலாம், நாமதேவரை போய் வீட்டில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு, ஏ நாமதேவர் என்ன என் கோயிலுக்கு வரவே இல்லைன்னுன்றார். அப்போ நாமதேவர், எனக்கு எல்லாம் தெரியும், நீ எல்லா இடத்துலையும் இருக்க, அதை நீயே எனக்கு சொல்லியிருக்கலாம், இல்லை அங்கே போய் நான் தெரிஞ்சுக்கணுமா, நான் எதுக்கு கோயிலுக்கு வரணுன்னும் போது அப்போ சொல்கிறாரு, அவர் பகவான் சொல்கிறார், யார் பண்டரிநாதன் சொல்கிறார், எல்லாரையும் பிரம்மமாக நினைக்கணும், நீ உனக்கு எல்லாம் இருக்குது, அதை நினைக்காத காரணத்தால் தான் உனக்கு இப்படி பண்ண அப்படின்னாரு. இது மாதிரி அரிய தகவல்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க. Tilak Sridharan யூடியூப்பில் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்துங்க. நான் நான் அனுப்புகிற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.